P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. Captain Vijayakanth, super star Rajinikanth, உலகநாயகன் கமலஹாசன் இவங்க மூன்று பேர் திரைப்படங்களும் தீபாவளி பொங்கல்னு ஒரே நாளில் வெளிவந்திருக்குது. எண்பது, தொண்ணூறு, ரெண்டாயிரங்களில் இப்போ ரீ ரிலீஸ்லேயும் ஒரே நாளில் வெளிவர இருக்கிறது மூணு பேரோட திரைப்படங்கள். என்னென்ன திரைப்படங்கள் தான் இந்த வரிசை பட்டியல் நம்ம பார்க்கலாம் வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த திரைப்படம் தான் மனிதன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் எஸ் பி முத்துராமன், சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி, ரகுவரன் போன்ற பல ரசிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம் மனிதன். திரையரங்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சூப்பர் ஹிட், ஒரு ஆக்ஷன் கலந்த சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. வேற லெவலில் இந்த திரைப்படத்தை கொண்டாடினாங்க திரையரங்கு ரசிகர்கள். அந்த சமயத்தில் தீபாவளி தினத்தன்று பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்ட மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, இண்டஸ்ட்ரி ஹிட் அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இப்போ நாற்பது ஆண்டுகளுக்கு பிற ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. பொதுவாக ரீ ரிலீஸ் என்பது நிறைய திரைப்படங்கள் வரலாம். குறிப்பாக அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்க, அப்போ ஒரு சமயத்தில் திரையரங்கில் மாஸ் காமிச்சு ஒவ்வொரு திரையரங்குலையும் பார்த்தீங்கன்னா ஏ சென்டர் பி சென்டர்னு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அக்டோபர் பத்து இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணதாங்க. எல்லா ஊர்களிலும் திரையரங்கில் கிட்டத்தட்ட நிறைய திரையரங்கில் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணதாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கதைக்களம் என்பது ஒரு சென்டிமெண்டான ஒரு கதை தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா அக்கா தம்பிக்கு உள்ள ஒரு பாசமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பர் பாடல் கொண்டு அமைந்தது. வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன், அந்த மாதிரி எல்லா பாடலுமே இந்த திரைப்படத்தில் அருமையாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தையும் ரசிகர்கள் கொண்டாடினாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட பெட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா லைனாக காரு முன்னாடி வண்டி அப்படி ஒரு மேலதாளத்தோட இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிம் எடுத்துகிட்டு போகிற பெட்டியை அப்படி சுவாரஸ்யமாக கொண்டாடப்பட்ட இந்த திரைப்படம் என்பது மனிதன். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இதில் இருக்க பாடலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வரிகளும் இளையராஜா இசையில் சூப்பராக பாடியிருப்பார். பாடலும் இன்னிசை தென்றலும் அளவுக்கு அருமையான ஒரு படமாக இந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளுக்கு முன்னே தகவல் வந்தோடனே ரசிகர்கள் கட் அவுட் பேனர்கள்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவரோட திரைப்படம் திரும்பியும் தேட்டரில் வருது, நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்களையும் பேனர், கட் அவுட் பேனர்கள் பல திரையரங்கில் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வசூலை கொடுக்கும் சூப்பர் ஹிட் திரைப்படமாக இருக்கும். பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரகுவரன் வில்லத்தனத்தை சூப்பராக அமைச்சிருப்பார். ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே இன்ட்ராக்ஷன் சீரில் பிரமாதமாக அமைஞ்சிருப்பார். இதில் வீலிங் பண்ணுவார், அதெல்லாம் செம்மையாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தேட்டரில் பார்க்கறது தான் அந்த திரைப்படத்தோட மகிமை இருக்கும். மனிதன் என்கிற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய இந்த திரைப்படத்தை அக்டோபர் பத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரிலீஸ் இன்டர்நேஷனல் தான் ரிலீஸ் பண்ணுது. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் வெளிவந்த அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இப்போ அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆகுது. ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமாக சரவெடியாக வருகிறது. அடுத்ததாக நாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே வெளிவந்த திரைப்படம். மணிரத்ன இயக்கத்தில் இளையராஜா அவர்கள் தான் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா, ஜனகராசு, டெல்லி கணேசு போன்ற ரசிகர் பட்டாளங்கள் நிறைய நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். வேலு நாயக்கர் என்ற ஒரு பாம்பே மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்கும் அந்தி மேலே பொழியுது அந்த பாடலாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து கண்டினியூவாக ரெண்டு பாடலுமே சூப்பராக கொடுத்துருப்பாரு. பொதுவாக பொறுத்தீங்கன்னா மனிதனுக்கு எப்படி பாடல் கொடுத்துருக்காரு அதே போல் நாயகனுக்கும் ஈக்குவலாக பாடலை கொடுத்து இந்த திரைப்படத்தை ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக கொடுத்திருந்தாரு. பட்டி தொட்டியெல்லாம் கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு நேஷனல் அவார்டு வாங்கிய ஒரு சூப்பர் திரைப்படமாக நாயகன் திரைப்படம் அமைந்தது. பொதுவாக இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. உலகநாயகன் ரசிகர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் அந்த படத்தோட வசனங்களும் அந்த கதைகளும் அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கக்கூடிய ஒரு நடிகனாக இருக்கிறது தான் உலகநாயகன் கமலஹாசன் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு நடிப்பு திறமை வெளிப்படுத்தியிருப்பார். அடிக்க அடி உதைக்கு உதைங்கிற மாதிரி ஒவ்வொரு வசனங்களையும் அனல் பறக்க விட்டுருப்பார். அவரோட பேச்சுகளும் சரி, அவரோட நட பாவனை உடையெல்லாம் இந்த திரைப்படத்தில் வேறொரு கதாபாத்திரத்தை கொண்டு போயிருப்பார். மணிரத்னம் டைரக்ஷனில் இந்த திரைப்படம் ஒரு பிரமாதமான ஒரு படைப்பில் மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். பொதுவாக இந்த திரைப்படத்தோட ஷெட்டெல்லாம் போட்டு தான் எடுக்காங்க. பாம்பேலெல்லாம் மையமாக வச்சு இந்த திரைப்படம் எடுத்திருந்தாங்க. இருந்தாலும் கதைகளம் என்பது ஒரு சூப்பரான ஒரு குதூகலமாக அமைஞ்சது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் யாருக்குன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பண்ணுறேன்னு சொல்லி அப்போ பண்ணாங்க சில சமயத்தில். இப்பவும் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் கமலஹாசன் அவரோட ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா மனிதன் திரைப்படம் வருது, நாயகன் ரெண்டு திரைப்படத்தையும் ஒன்றா தேட்டரில் விட்டு பார்ப்போமே, போட்டி போட்டு வரட்டுமே, அப்பப்போ எப்படி போட்டி வந்ததோ அதே போல் இப்பவும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவோம், ரசிகர்கள் எப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கணும்னு சொல்லி ரசிகரோட எதிர்பார்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட மேபி இந்த திரைப்படத்தையும் வெளியிடலாம். அக்டோபர் மாதமே இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸில் வெளி பண்ணால் ஏற்கனவே ஒரு டைம் பண்ணியிருக்கிறாங்க. திரும்பியும் ஒரு போர்க்கே தரத்தில் நல்ல ஒரு பிரிண்டில் இந்த திரைப்படத்தை கொடுத்தா ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். நாயகன் திரைப்படத்தில் அந்த வெத்தலை போட்டு அந்த வசனையாக இருக்கட்டும், ஒவ்வொரு காசும் வீட்டுக்கு கொண்டு வர ஒரு ஒவ்வொரு சீனும் வசனங்களை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் திரை கிளிய விசில் பறக்க ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படம் தான் நாயகன். மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரை. நாயகனா மனிதனா என்று பார்க்கும்போது ரெண்டுமே ஈக்குவல் தான். ரஜினி ரசிகரை பொறுத்தவரை மனிதன்பாங்க, நாயகன் பொறுத்த பொறுத்த வரைக்கும் உலக நாயகன் நாயகன் தான் பெருசு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ரஜினி கமலோட ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டு சொல்லக்கூடிய திரைப்படங்களில் இந்த திரைப்படங்களை நாயகன் தான் பெருசும்பாங்க, அவங்க மனிதன் தான் பெருசும்பாங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படமும் மனிதனும் நாயகனும் ஈக்குவலான ஒரு தரமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நாயகன் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் இப்போ பண்ண போகிறாங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ரீ ரிலீஸ் பண்ண திரையரங்கில் கொண்டாடப்படும் இந்த திரைப்படம். மனிதன் நாயகன் ரெண்டு பேரும் மோதி விளையாடும் போது பார்த்தீங்கன்னா ரசிகர்களோட வெற்றிகள் மிக சிறப்பாக இருக்கும். படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எப்படி இறங்குதோ அதே போலவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் இந்த இரண்டு திரைப்படங்களும் திரையிடப்படும் போது பார்த்தீங்கன்னா சந்தோஷம் ரசிகர்களுக்கு வரும். நாயகன் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மனிதனா நாயகன் என்று பார்க்கும்போது கமல் ரசிகர்கள் அதிகமாக விரும்பி பார்ப்பார்கள். ரஜினி ரசிகர்களும் இதை விட பெட்டராகவும் நிறைய விரும்பி பார்ப்பாங்க.
ரெண்டு பேருக்கும் போட்டி போட்டு இந்த திரைப்படங்களை திரையரங்குகளை ரிலீஸ் ஆனால் வசூல் ரீதியாக எந்த திரைப்படம் ரீ ரிலீஸ்லையும் வசூல் கொடுத்தது என்று ஒரு பார்வையில் நம்ம பார்த்துடலாமே. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தையும் மேபி ரீ ரிலீஸ் பண்ணலாங்க. அடுத்ததாக விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஏழை ஜாதி. லியாகத் அலிகான் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், ஜெயபிரதா, இந்த திரைப்படத்தில் எம் என் நம்பியார், மனோரமா, விஜயகுமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு அரசியல் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை பாருடா கண்ணு அப்படின்னு ஒரு பாடலும், அதனை தொடர்ந்து இதில் இருக்க கொடுத்தாலும் கொடுத்தாண்டா தொகுதி மனுக்கு, அதடுத்து லவ் ஸ்டோரி கலந்த எல்லா பாடலுமே சூப்பராக அமைந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். திரையரங்கில் நூறு நாள் ஓடி சக்க போடு போட்டு வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே குறிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏழை ஜாதி திரைப்படம் வரும்போது விழுப்புரத்தில் ஒரு காட்டு காட்டினார் கேப்டன் விஜயகாந்த் அவர். ஏழை ஜாதி திரைப்படத்தை நிறைய பேர் எதிர்த்து இது பண்ணாங்க. கேப்டன் விஜயகாந்த் அங்கே களத்தில் இறங்கி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே ஓட்டினாங்க. நிறைய திரைப்படங்கள் போஸ்டரை கிளிக்க தான் வரும். அந்த இடத்துக்கு போய் இறங்கி நிற்கக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த். தைரியமான ஒரு தைரியமான புருஷோத்தமன். ஏழை ஜாதி திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. நூறு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு duper duper super duper hit கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த திரைப்படத்தை டிசம்பர் ஒன்று இல்லை டிசம்பர் பத்துக்குள்ள இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுறாங்க. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக அரசியல் களம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்டி போட்டு எடுக்கிறது. இந்த திரைப்படத்தை நிறைய பேர் விரும்பி பார்க்கணும். அரசியல் சார்ந்த ஒரு சூப்பரான ஏழை ஜாதி திரைப்படம், மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல நூறு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸை வசூலையும் ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைந்த திரைப்படம் தான் ஏழை ஜாதி. திரும்பவும் டிசம்பர் ஒன்று பத்துக்குள்ளே இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. டேட் இன்னும் பிக்ஸ் பண்ணல. ஏழை ஜாதி திரைப்படமும் திரையரங்கு வருகிறது. கேப்டன் ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருக்காங்க. போஸ்ட்டு பேனர் எல்லாமே திரும்ப திரும்ப கட் அவுட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழை ஜாதிக்கு கேப்டன் விஜய் பிரபாகரனுக்கு எப்படி அடித்தாங்களோ அதே போல் ஏழை ஜாதி திரைப்படத்திற்கும் ரீலீஸுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு வசனமும் அனல் பறக்க ஏழை ஜாதி திரைப்படம் லியாகத் அலிகான் பேனாவின் உச்சியில் எழுதப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான். Okay friends, captain Vijayakanth, super star Rajinikanth, உலகநாயகன் கமலஹாசன் இவங்களோட திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணதாங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. பட்டி தொட்டியெல்லாம் கொண்டாட போகிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.